ஏண்டா, என்ன தைரியம் இருந்தா என் பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம்னு பத்திரிகையிலே விளம்பரம் போடுவான்.
இந்த ஊரே உங்களை பார்த்து கைகூட்டி சிரிக்கணும்னு தாங்க அவன் இப்படி ஒரு விளம்பரத்தை கொடுத்திருக்கிறான்.
ஆமா, பையன் நம்ம வீட்டுல இருக்கிறப்ப அவன் எப்படி கல்யாணம் பண்ணுவான்?
அதுதாங்க எனக்கும் புரியல. அவன் ஏதோ ஒரு பிளான் பண்ணி தாங்க இப்படி செஞ்சிருக்கிறான். இல்லாட்டி இவ்வளவு தைரியமா இந்த மாதிரி விளம்பரத்தை தரமாட்டாங்க.
டேய், நீ என்ன பண்ற, இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு இதே பத்திரிகையில ஒரு மறுப்பு விளம்பரம் கொடுத்து போ.
சரிங்க.
ஐயா வாங்கய்யா. வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம் வணக்கம் பாட்டி.
பாபா ராசா வந்துட்டீங்களா? நீங்க ஊரை விட்டு போனீங்க, மழை கூட நின்னு போச்சு ராசா. இனிமே நிச்சயமா மழை பெய்யும்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம்.
வாங்க.
தர்மலிங்கம் சொன்னது பொய்ன்னு பொறவுதாங்க புரிஞ்சது.
நடந்தது நடந்து போச்சு.
தர்மலிங்கத்தை தட்டி கேட்க தைரியம் எல்லாம் போச்சுங்க.
வணக்கம். ராமனே 14 வருஷம் காட்டுல இருந்து கஷ்டப்பட்டாராம். வணக்கம். சாமிக்கே அப்படி ஒரு நிலைமை, நம்ம எல்லாம் ஏமாத்துறோம். வணக்கம். வணக்கம் வணக்கம்.
வேண்டா வாத்தி, என் மகனுக்கு நீ கல்யாணம் பண்ணி வைக்க போறியா? பத்திரிகையில விளம்பரம் போட்டு ஊரையே கூட்டி இருக்கிற, ரொம்ப துணிச்சல்டா அவனுக்கு.
வீடு தேடி வந்தவங்க எதிரியா இருந்தா கூட உட்கார வச்சு பேசுறதான் பண்பு. ஆனா அதை உன்கிட்ட எதிர்பார்க்கறது ரொம்ப தப்பு.
<laughs> ஏய், நீ எதிரியா இருந்தா கூட நான் உனக்கு மரியாதை கொடுத்திருப்பேன். வெக்கம் மானங்கெட்டு ஊரை விட்டே ஓடினவன் உனக்கு என்னடா மரியாதை?
எனக்கு கோபத்தை உண்டாக்கணும்னு ஆசைப்படுற. நான் உன்னோட சண்டை போட வரல. நியாயமா நீ இருந்து நடத்த வேண்டிய கல்யாணம் இது. நீ உன் முரட்டு பிடிவாத்தை விட மாட்டேங்கிற. அதனாலதான் நானே பொறுப்பேற்றுக்கிட்டேன்.
அந்த பொண்ணுக்கு நீ தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், உன் கடமையாச்சே. ஏன்னா அது உன் பொண்ணாச்சே.
தர்மலிங்கம்,
என்ன என்ன உண்மையை சொன்னா உடம்பு ஏறினா? அவளுக்கு நீ கல்யாணம் பண்ணி வைக்கிறது சரி, என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நீ யாரு? அவ அப்ப நான் என்ன செத்தா போயிட்டேன்?
கல்யாண விஷயம் பேச வந்த என்ன ரொம்ப கேவலப்படுத்துற. பரவாயில்ல, நான் தாங்கிக்குவேன். ஆனா செத்து போனவங்களை கேவலப்படுத்தாத, அது என்னால தாங்கிக்க முடியாது.
நானா கேவலமா பேசுறேன்? அவ நடத்தைய பார்த்து தான் ஊரே சிரிப்பா சிரிச்சுத. அவமானம் தாங்காம அவ தற்கொலை பண்ணிக்கிட்டா.
வேணாம் தர்மலிங்கம்.
இத பாரு, அவளுக்கு இருந்த மான உணர்ச்சி உனக்கு இருந்திருந்தா நீ அன்னைக்கே தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கணும். உனக்குத்தான் மானம், ரோஷம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாதே. அதனால்தான் தெரு நாய் மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்க.
தர்மலிங்கம், எதுக்குமே ஒரு எல்லை உண்டு. எல்லையை மீறி போய் இந்த எரிமலையை பொங்க வச்சிடாத. ஆரம்பத்திலிருந்து உனக்கு என்ன கண்டா பிடிக்கல. ஏன் தெரியுமா? உனக்கு ஜால்ரா போடுற கோஷ்டியில நான் இல்லை.
அப்புறம் எதுக்காக இங்க வந்த?
நீ மாப்பிள்ளையோட அப்பா, அத முறைப்படி அழைக்க வந்த.
இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைப்பேன்னு நினைக்கிறியா?
நீ நடத்தி வைக்கணும், அதான் நீ செய்யற பிராயச்சித்தம்.
நடத்தி வைக்கலன்னா
நான் நடத்துவேன்,
என்ன மீறி இந்த கல்யாணம் நடக்கும் நீ நம்புற?
நடத்தி காட்டுற.
நான் நிறுத்தி காட்டுறேன்.
நீ தோத்துருவடா, தோத்துருவ. வீரபாண்டியார்னு வை.
ஐயா, நீங்க இந்த ஊரை விட்டே போக கூடாது ஐயா.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அத அப்புறம் நம்ம பேசிக்குவோம். நான் வந்தது ரொம்ப முக்கியமான விஷயம். தர்மலிங்கம் அவன் முருகனுக்கும் நம்ம தேவகிக்கும் நாளை வெள்ளிக்கிழமை காலையில 6 மணிக்கு நம்ம முருகன் கோயில்ல கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க?
நடத்தி வைங்க.
உங்களுக்கு எல்லாம் பத்திரிக்கை கொடுக்க தான் நான் இங்க வந்தேன். நீங்க முன்னாடி இருந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்.
ஐயா சொல்லிட்டீங்கல்ல, விட்டுருங்க. நீங்க வீட்டுல உட்காருங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
நம்ம வீட்டு கல்யாணங்க ஜாம் ஜாம்னு நடத்திடுவோம்.
வண்டி எடு.
முதலாளி,
எங்கடா போய் தொலைஞ்ச?
ஊரையும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர முதலாளி. எங்க பார்த்தாலும் ஒரே கோலாகலமா இருக்குது. எல்லாரும் அவங்க அவங்க வீட்டு கல்யாணம் மாதிரி உற்சாகமா இருக்காங்க. முதலாளி, எனக்கு என்னமோ பயமா இருக்குது முதலாளி.
என்னடா பயம்?
இந்த தடவை நீங்க தோத்துருவீங்கன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு முதலாளி. இந்த கல்யாணம் கண்டிப்பா நடந்துரும் போல இருக்கு.
அறிவு கட்டவனே, மாப்பிள்ளை இங்க இருக்கிறப்ப அவன் எப்படா கல்யாணம் பண்ண முடியும்?
ஆனா நீங்க ஒரு பக்கம், மாப்பிள்ளையா அவங்க கட்சி, கடைசி நிமிஷத்துல மாப்பிள்ளை நம்ம கண்ணுல மண்ணை தூவிட்டு அவங்க பக்கம் போய் சேர்ந்துட்டா நாம என்ன பண்றது?
அப்படி ஒண்ணு இருக்கு. வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி ஆனா கட்டுறேன்.
அப்பா, எங்க பாத்துட்டு போறீங்க? அப்பா, என்ன விடுங்கப்பா. அப்பா, கதவை திறங்கப்பா. அப்பா,
ஐயா ஐயா, எதுக்காக புள்ளைய உள்ள வச்சு பூட்டுறீங்க? அவன் என்ன தப்பு பண்ணா? கொலை பண்ணானா இல்ல கொள்ளை அடிச்சானா?
வாயமுடு. நீ செல்லம் கொடுத்துதான் அந்த பையன் கெட்டு போயிட்டான்.
ஐயா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க ஐயா. அவன் பச்சை புள்ள, அவனுக்கு என்னங்க தெரியும்? கதவை திறந்து விடுங்க ஐயா.
பேசுன உன்னை இந்த ரூம் குள்ள வச்சு பூட்டி விடுவேன்.
ராசா,
ஏய், வா இந்த பக்கம். இந்த ரூம் பக்கம் வந்தேன்னு தெரிஞ்சது கொலையே பண்ணி விடுவேன். போ போ, போடி இந்த பக்கம் போ.
அப்பா, கதவை திறங்கப்பா. அப்பா,
முருகா, முருகா, கதவை திறப்பா.
ஐயா, நீங்களாவது கதவை திறங்க ஐயா.
முருகா, ஐயோ, நான் என்னப்பா பண்ண முடியும்? உங்க அப்பா இப்படி செஞ்சுட்டு போயிட்டாரு, எனக்கு என்ன பண்றதுன்னே புரியலப்பா.
ஐயா ப்ளீஸ் ஐயா.
முருகா.
ஏய்,
ஏய், என்னடாச்சு?
ஊர்வலத்துக்குள்ள போக முடியலீங்க, ஒரே மாணவர் கூட்டம், பத்தாவதுக்கு போலீஸ் வேற.
எப்படியாவது உள்ள நுழைந்திருக்க வேண்டியதானே?
அப்படி நுழைஞ்சுமில்ல, நம்ம ஆளுங்க 4-5 பேர் மாட்டிக்கிட்டாங்க. விட்டா போதும்னு வீட்டுக்கு குடியான்ட்டோம்.
ஏய், இந்த தடவை அவன் ஜெயிச்சிட்டான்டா. இருக்கட்டும், கடைசியா ஜெயிக்க போறது நான் தான்டா.
கும்தலக்கடி குமாவா, கும்தலக்கடி குமாவா,
பணமரத்துல பபாலே, பணமரத்துல பபாலே.
இந்த பட போதுமா? இந்த பட போதுமா? கும்தலக்கடி குமாவா, பனமரத்துல வவாலே, பனமரத்துல வவாலே, கும்தலக்கடி கும்மாவா, கும்தலக்கடி கும்மாவா.
இந்த பட போதுமா? இந்த பட போதுமா?
பனமரத்துல வவாலே.
அப்பா, என்ன வெளியே விடுங்கப்பா. அப்பா, என்ன வெளியே விட போறீங்களா இல்லையா? இல்ல நான் விஷம் குடிச்சு செத்துருவேன்.
<laughs> யாரடா பயமுறுத்துற? ஏய், நீ செத்தால எனக்கு கவலை இல்லடா. இந்த கல்யாணம் நடக்க கூடாது. சுந்தரவாத்தியோட போட்ட பந்தயத்துல நான் ஜெயிச்சாகணும்டா.
பாவி இப்படி பண்ணிட்டேடா. முருகா, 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 ஐயோ ஐயா, ஐயா, ஐயோ ஐயா, என் புள்ள விஷத்தை குடிச்சிட்டான். உங்க பிடிவாதத்தால் அவன் சாக போறான். அவனை எப்படியாவது காப்பாத்துங்க ஐயா. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? இன்னுமா உங்க மனசு இறங்கல ஐயா. ஐயா, ஐயோ, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் ஐயா, என் புள்ளைய காப்பாத்துங்க. ராசா, ஐயோ என் ராசா, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் ஐயா? என் புள்ள கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு இருக்கா ஐயா. ஐயோ, சீக்கிரமா டாக்டரை கூப்பிடுங்க ஐயா, டாக்டரை கூப்பிடுங்க.
ஹலோ டாக்டர், நான் தர்மலிங்க ஐயா வீட்டுல இருந்து பேசுறேன். முருகன் விஷம் குடிச்சிட்டான் போல இருக்கு, வாயில நுர தள்ளிக்கிட்டு இருக்கு. ஆமா, சீக்கிரம் புறப்பட்டு வாங்க.
உடனே ஹாஸ்பிட்டல் போகணும். உங்க பையன் உங்களுக்கு வேணுமா வேண்டாமா? புடிங்க, தூக்குங்க.
டாக்டர், நீங்க சொன்னபடி எல்லாத்தையும் கச்சிதமா நான் முடிச்சிட்டேன். இன்னும் 2 நிமிஷத்துல பையனை வெளியே அனுப்பிச்சிடணும்.
ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு, இப்ப அனுப்பிடுறேன்.
சரி டாக்டர்.
டேய் முருகா, எழுந்துடா எழுந்துடா. டேய் நீ வந்து போடா.
Sir thank you sir. நீ ஜாக்கிரதையா போப்பா.
வாங்கிக்கடா, வேட்டி சட்டடா, சீக்கிரம் வாடா.
என்னடா இது? வாடா.
முதலாளி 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 முதலாளி, நாம மோசம் போயிட்டோம் முதலாளி.
என்னடா சொல்ற?
முருகன் தப்பிச்சு போயிட்டான்.
தப்பிச்சு போயிட்டானா? உள்ள இருக்கிறது
முருகன் தாலி கட்ட போயிட்டான். ஐயோ என்னை விட்டுடுங்கடா. டே பாவிங்களா, டே கொன்னுடாதீங்கடா, வேண்டாடா டே. ஐயோ
என்ன டாக்டர் இது?
எனக்கு ஒண்ணும் தெரியாது, எல்லாம் இவங்க தான்.
ஐயோ எல்லாம் கெட்டு போச்சே.
ரொம்ப thanks doctor, நல்லாவே நடிச்சீங்க.
சார்.
முருகா, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் போ.
ஏண்டா சுந்தரவாத்தி, உன்னை ஜெயிக்க விட்டுடுவனா? என்ன மீறி இந்த கல்யாணத்தை நடத்துவியா?
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
ஏய் வெட்டுங்கடா அவனை.
தேவகி சீக்கிரம் போங்க.
மத்த ஆட்களை கூட்டிக்கிட்டு மலைக்கு அந்த பக்கமா போய் கல்யாணத்தை நிறுத்து. சீக்கிரம் போ.
சரிங்க.
டேய், தர்மலிங்கத்தோட ஆளுங்க வராங்க, அவங்கள தடுத்து நிறுத்தணும். சீக்கிரம்டா.
பெட்ரோல் ஊத்து ஊத்து
சீக்கிரமா கட்டுறா. ஊத்துடா.
நெருப்பு வைடா. டேய் வந்துட்டு இருக்கானுங்கடா. ஏய் தள்ளி போடா, தள்ளி போடா.
அந்த பக்கம் வைடா. ஏய் வந்துடுறா வந்துடுறா.
ஏய் உருட்டி விடுங்கடா, அவனுக்கு வந்துட்டு இருக்கானுங்கடா. உருட்டுங்கடா. டேய்
தள்ளுடா.
மந்திரம் சொன்னது போதும், சீக்கிரம் தாலி எடுத்து கொடுங்க.
தேவி, மாமா.